வணக்கம். பேய்க்கு யாரையெல்லாம் பிடிக்கும்? தினமும் குளிக்காமல் இருக்கும் பெண்களையும், கைகளிலும் விரல்களிலும் மருதாணி இடாதவர்களையும், அடிக்கடி தலையை விரித்தி போட்டிருப்பவர்களையும் பேய் பிடிக்கும். பெண்களின் விரல் நுனி, தொப்புள், பிறப்புறுப்பு வழியாக பேய் மற்றும் மோகினி பெண்களின் உடலுக்குள் புகும். எனவே தினமும் குளிக்க வேண்டும். மஞ்சள் பூசியும் மருதாணி அரைத்தும் கை விரல்களில் பூசியும் வந்தால் நிம்மதியாக வாழ முடியும். மஞ்சளும் மருதாணியும் தீய சக்தியை அளிக்கும் சக்தி வாய்ந்தவை. நகங்களை வெட்டாமல் கூரிய நகங்களுடன் அழுக்குடன் இருப்பவர்களை பேய் பிடிக்கும். தூய ஆடைகளை அணியாமல் அழுக்குடன் இருப்பவர்களையெல்லாம் பேய் அல்லது மோகினி எனப்படும் சூட்சும தீய சக்தி பிடிக்கும் என சான்றோர் கூறுகின்றனர். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.